அத்தியாயம் இருபத்தி ஒன்று. இவ்வத்தியாயத்தில் விநாயக் ஹரிச்சந்திர தாகூர், பூனாவை சேர்ந்த ஆனந்தராவ் பட்னகர், பண்டரிபுரத்தை சேர்ந்த ஒரு வக்கீல் ஆகியோரின் கதைகளை ஹேமந்த் பந்த் விவரிக்கிறார். இந்த கதைகள் எல்லாம் நிறை நிறைந்த சுவையானவை. அவைகளை மிகவும் கவனத்துடன் கற்று கிரகித்து கொண்டால் வாசகர்களை அது ஆன்மீக பாதைக்கு அழைத்துச் செல்லும். முன்னுரை. முற்பிறவிகளில் சேகரித்த நல்வினைகள் என்ற ரூபத்தில் உள்ள நமது நல்ல அதிர்ஷ்டமே முனிவர்களின் கூட்டுறவை நாம் பெறுவதற்கு அடிக்கோலி, அதனால் பயன் எய்தும்படி செய்கின்றது என்பது பொதுவான நியதியாகும். இந்நியதியின் விளக்கமாக ஹேமந்த் பந்த் தமது சொந்த நிகழ்ச்சியை எடுத்து காண்பிக்கிறார். பம்பாயின் புறநகர் பகுதியான பாந்த்ராவில் பல ஆண்டுகளாக அவர் ஒரு ரெஸ் ரெசிடென்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தார். பீர் மௌலானா என்னும் பெயருடைய புகழ்பெற்ற முகமதிய முனி முனிவர் ஒருவர் அங்கு வசித்து வந்தார். பல ஹிந்துக்கள், பார்சியர்கள் மற்றும் பல மதத்தினரும் அவரிடம் சென்று தரிசனம் பெறுவது வழக்கம். இனோஸ் என்று பெயர் கொண்ட அவருடைய முஜாவர் இரவும் பகலும் பலமுறை அவரை சென்று தரிசிக்கும்படி ஹேமந்த் பந்தை வற்புறுத்தி வந்தார். ஆனால் என்ன காரணத்தாலோ அவரால் பீர் மௌலானாவை தரிசிக்க முடியவில்லை. பல ஆண்டுகளுக்கு பிறகு அவருடைய முறை வந்தது. ஷிரடிக்கு அவர் அழைக்கப்பட்டார். அவர் அங்கேயே சாய்பாபாவின் தர்பாரில் நிரந்தரமாக சேர்க்கப்பட்டார். துரதிருஷ்டம் உள்ளவர்கள் முனிவர்களின் இத்தொடர்பை பெறுவதில்லை. அதிர்ஷ்டசாலிகள் மட்டுமே அதை பெறுகிறார்கள். முனிவர்களின் நிறுவனங்கள். நினைவுகளுக்கும் எட்டாத பழங்காலத்திலிருந்து இவ்வுலகில் முனிவர்களுடைய நிறுவனங்கள் இருந்து வருகின்றன. வெவ்வேறு முனிவர்கள் வெவ்வேறு இடங்களில் தம்மைத்தாம் தோற்றுவித்து கொண்டு தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணித்திட்டங்களை நிறைவேற்றுகிறார்கள். அவர்கள் வெவ்வேறு இடங்களில் செயலாற்றிய போதும் அவர்கள் அனைவரும் ஒருவரே ஆவர். அனைத்தும் வல்ல பரம்பொருள் என்கின்ற பொதுவான ஆணையுரி ஆணையுரிமையின் கீழ் அவர்கள் அனைவரும் ஒத்தியைவுடன் செயல்படுகிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் மற்றவர்கள் தத்தம் இடங்களில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது மிக நன்றாகவே தெரியும். தேவை ஏற்படும் போது பிரி பிரிதொருவரின் வேலையை அவர்கள் நிறைவு செய்கிறார்கள். இதை விளக்கும் ஒரு நிகழ்ச்சி கீழே தரப்படுகிறது. திரு தாகூர். திரு V H Thakur B A என்பவர் வருவாய்த்துறை அலுவலகத்தில் ஒரு குமாஸ்தா. அவர் ஒருமுறை ஒரு சர்வே கோஷ்டியுடன் பெல்காமுக்கு அருகில் உள்ள வட்காங்கிற்கு வந்தார். அங்கு அவர் கன்னட முனிவர் ஒருவரை கண்டு அவர் முன் வணக்கம் செலுத்தினார். நிச்சலதாசின் விசார சாகரம் என்ற நூலின் ஒரு பகுதியை அவையோரின் முன் எடுத்து விளக்கி கொண்டிருந்தார். தாகூர் புறப்படுவதற்காக முனிவரிடம் விடைபெற்று கொண்டிருக்கின்ற போது அவர், இந்த புத்தகத்தை கற்க வேண்டும். அங்ஙனம் செய்வே செய்வாயாகில் உனது விருப்பங்கள் நிறைவேற்றப்படும். எதிர்காலத்தில் உனது அலுவலக கடமைகளின் நிமித்தமாக நீ வடக்கே செல்லும்போது உனது நல்ல அதிர்ஷ்டத்தினால் ஒரு பெரிய முனிவரை காண்பாய். அவர் உனக்கு எதிர்காலத்திற்குரிய வழியை காண்பிப்பார். உனது மனதுக்கு ஓய்வு கொடுத்து உன்னை மகிழ செய்வார் என்று கூறினார். பின்னர் அவர் ஜூனருக்கு மாற்றப்பட்டார். நானே காட் என்ற நானே மலைத்தொடரை அவர் கடந்து செல்ல வேண்டியதாய் இருந்தது. மலைத்தொடர் மிகவும் செ செங்குத்தானதாகவும் கடப்பதற்கு இயலாததாயும் இருந்தது. அதனை கடக்க ஒரு எருமை மாட்டை தவிர வேறு எவ்வித போக்குவரத்து வசதியும் இல்லை. எனவே மலைத்தொடரின் மீது செல்வதற்கு அவர் எருமையின் மீது சவாரி செய்ய வேண்டியதாயிற்று. அது அவரை மிகுந்த அசௌகரிய அசௌகரியத்திற்கு வலிக்கும் வலிக்கும் உட்படுத்தியது. பின்னர் அவர் கல்யாணுக்கு உயர்ந்த பதவியில் மாற்றப்பட்டார். அங்கு அவருக்கு நானா சாஹிப் சந்திரோகரின் பழக்கம் ஏற்பட்டது. சாய்பாபாவை பற்றி அவரிடமிருந்து நிரம்ப கேள்விப்பட்டிருந்தார். அவரை பார்க்க விரும்பினார். அடுத்த நாள் நானா சாஹிப் ஷிரடிக்கு செல்ல வேண்டும். அவர் டாகூரையும் தன்னுடன் கூட வரும்படி அழைத்தார். டாகூரால் அவருடன் செல்ல இயலவில்லை. ஏனெனில் ஒரு சிவில் வழக்கு விஷயமாக அவர் தானே சிவில் கோர்ட்டில் ஆஜராக வேண்டியிருந்தது. எனவே நானா சாஹிப் தனியாக சென்றார். டாகூர் தானேக்கு சென்றார். ஆனால் அங்கு விசாரணை ஒத்தி போடப்பட்டது. பின்னர் அவர் தாம் நானா சாஹிப்பிடம் செல்லாததற்கு பச்சாதாபப்பட்டார். எனினும் அவர் ஷிரடிக்கு சென்றார். அங்கு சென்றபோது அதற்கு முதல் தினமே நானா சாஹிப் ஷிரடியை விட்டு சென்றதாக அறிந்திரு அறிந்தார். அவரிடத்தில் சந்தித்த அவருடைய மற்ற நண்பர்கள் அவரை பாபாவிடம் அழைத்து சென்றார்கள். அவர் பாபாவை தரிசித்து அவருடைய பாதங்களில் விழுந்து வணங்கினார். அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவர் கண்களில் ஆனந்த கண்ணீர் பொங்கியது. அவர் உடம்பு புல்லரித்தது. சிறிது நேரத்திற்கு பின்னர் எங்கும் நிறை பேரறி பேரறிவாளராகிய பாபாவை பாபா அவரை நோக்கி, இவ்விடத்தினுடைய வழியானது கண் கண்டதேச முனிவராக அப்பாவின் உபதேசங்களைப் போன்றோ நாணயக்காட்டின் எருமை சவாரியைப் போன்றோ அவ்வளவு எளிதானதன்று. இவ்வாத்மீக வழியில் அது மிகவும் கடினமானதாகையால் நீர் உமது மிகச்சிறந்த கடுமையான முயற்சியை கைக்கொள்ளுதல் அவசியமாகும் என்று கூறினார். தாம் மட்டுமே அறிந்த இத்தகைய உட்கருத்து வளஞ்செறிந்த அடையாளங்களையும் சொற்களையும் கேட்ட தாகூர் ஆனந்த களிப்பில் மூழ்கினார். கன்னட தேச முனிவரின் மொழிகள் உண்மையானது உண்மையானதை தெரிந்து கொண்டார். பின்னர் அவர் தனது இரு கரங்களையும் கூப்பி வணங்கி தன் சென்னியை பாபாவின் பாதங்களில் வைத்து தாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று வேண்டினார். பின்னர் பாபா கூறினார், அப்பா உன்னிடம் சொன்னது சரியானதே. ஆனால் இவைகள் பயிலப்பட்டு வாழ்க்கையில் கடைபிடிக்கப்பட வேண்டும். வெறும் கல்வியினால் பயனதே பயனேதும் இல்லை. நீங்கள் சிந்தித்து கற்றபடி நெறியில் நிற்றல் வேண்டும். இல்லாவிடில் அவைகளால் ஒரு பலனும் இல்லை. குருவின் அனுகிரகம் இன்றியும் ஆத் ஆத்மானுபூதி இன்றியும் உள்ள வெறும் ஏட்டு படிப்பும் பயனில்லை. விசார சாகரம் என்ற நூலின் கோட்பாட் கோட்பாட்டியலான பகுதி டாகூரினால் படிக்கப்பட்டு வந்தது. ஆனால் ஷிரடியில் அவருக்கு நடைமுறையிலான வழி காண்பிக்கப்பட்டது. பின்னால் கொடுக்கப்பட்ட மற்றொரு நிகழ்ச்சியும் இவ்வுண்மையை இன்னும் அதிக வன்மையுடன் வெளிக்கொணர்கின்றது. ஆனந்தராவ் பாட்னேக்கர். பூனாவை சேர்ந்த ஆனந்தராவ் பாட்னேக்கர் என்னும் பெருந்தகை ஒருவர் பாபாவை காண விரும்பினார். அவர் ஷிரடிக்கு வந்து பாபாவின் தரிசனத்தை பெற்றார். அவரது கண்களில் ஆவல் நிறைவேறின. அவர் மிகவும் ஆனந்தமடைந்தார். பாபாவின் பாதங்களில் வீழ்ந்து உரிய வழிபாட்டை நிகழ்த்திய பின்பு, பாபாவிடம் நான் ஏராளமாக படித்திருக்கிறேன். வேதங்கள், வேதாந்தங்கள், உபநிஷதங்கள் இவைகளை பயின்றும் புராணங்களை கேட்டும் இருக்கிறேன். என்றாலும் எனக்கு மன அமைதி ஏற்படவில்லை. எனவே எனது கல்வியறியவையாவும் பயனற்றவை என நினைக்கிறேன். எளிய ஒன்றும் அறியாத பக்தியுள்ள மக்கள் என்னை விட சிறந்தவர்கள். மனம் மனம் அடங்கினாலன்றி எல்லா நூலறிவும் பயனில்லை. தங்கள் திருநோக்கினாலும் விளையாட்டான மொழிகளாலும் தாங்கள் எளிதாக எவ்வளவோ மக்களுக்கு மனச்சாந்தி வழங்குகிறீர்கள் என்று நான் பலரிடம் இருந்து கேட்டிருக்கிறேன். எனவே நான் இங்கு வந்திருக்கிறேன். தயவுசெய்து என் மேல் இரக்கம் காண்பித்து என்னை ஆசிர்வதியுங்கள் என்று கூறினார். இதற்கு பாபா அவருக்கு ஒரு உருவக கதையை சொன்னார். ஒன்பது லத்தி உருண்டைகளின் கதை. ஒருமுறை ஒரு சௌதாகர் இவ்விடம் வந்தான். அவன் முன்னால் ஒரு குதிரை இங்கு லத்தியிட்டது. வணிகன் தனது ஆர்வத்தில் மனமார்ந்த அக்கறையுடன் வேட்டி முனையை விரித்து அந்த ஒன்பது உருண்டைகளையும் அதில் சேகரித்தான். அதன் மூலம் அவன் மன ஒருமைப்பாட்டை அடைந்தான். திரு பாட்டன்கருக்கு இக்கதையின் உட்பொருள் விளங்கவில்லை. எனவே அவர் கணேஷ் தாமோதர் என்ற தாதா கேல்கரிடம் பாபா இதன் மூலம் என்ன பொருள் கொள்கிறார் என்று கேட்டார். அவர் எனக்கும் பாபா பொருள் கொள்வது சொல்வது அனைத்தும் தெரியாது என்றும் அவருடைய தெய்வீக அகத்தூண்டுதலால் நான் தெரிந்து கொண்டதை கூறுகிறேன். குதிரையே கடவுளின் அருள். வெளிப்பட்ட ஒன்பது உருண்டைகள் பக்தியின் ரூபகங்கள் அல்லது வகைகள். அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனை, ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனை, நமஸ்காரம், தாஸ்யா, சக்கிய சக்கியத்வா, ஆத்ம நிவேதனம். இவைகள் ப இவைகள் பக்தியின் ஒன்பது வகையான விதங்கள். இவைகளில் எது இவைகளில் ஏதாகிலும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்பட் பின்பற்றப்பட்டால் பரமாத்மா பரமாத்மாவாகிய ஹரி மகிழ்வெய்து பக்தனின் வீட்டில் தாமே வெளிப்படு வருவார் வெளிப்படுவார். எல்லா சாதனைகளும், அதாவது ஜபம், தபம், யோக பயிற்சி, வேத பாராயணம், அவைகளின் வியாக்கான வியாக்கியான பேச்சு ஆகியவை யாவும் பக்தியுடன் சேர்ந்திருந்தால் அன்றி முழுவதுமாக பயனற்றவை ஆகும். வேத ஞானம் அல்லது பெரும் ஞானி என்ற புகழ், வெறும் சம்பிரதாயம் சம்பிரதாயமான பஜனை இவை பயனில்லை. அன்பான பக்தியை தேவைப்படுவதாகும். வணிகனை போன்றோ அல்லது உண்மையை தேடும் ஒருவனை போன்றோ உங்களை கருதி கொள்ளுங்கள். ஒன்பது வகை பக்தியை விளைவிப்பதில் அல்லது சேகரிப்பதில் அவன் கொண்டதை போன்ற கவலையுடனும் ஆர்வத்துடனும் இருங்கள். அப்போது நீங்கள் நிலைநிறுத்தியும் மனசாந்தியும் எய்துவீர்கள். அடுத்த நாள் பாட்னேக்கர் பாபாவை வணங்கச் சென்றபோது பாபா அவரை ஒன்பது லத்தி உருண்டைகளையும் சேகரித்தரா என கேட்டார். அதற்கு அவர் தான் ஒரு எளியவனாயிருப்பதால் பாபா அவருக்கு முதலில் அருள் செய்ய வேண்டும் என்றும் பின்னர் அவைகளை எளிதாக சே சேர்க்கலாம் என்றும் தெரிவித்தார். அதன்பின் பாபா அவரை ஆசிர்வதித்து அவர் மன அமைதியும் நன்மையும் அடைவார் என்று கூறி ஆறுதல் அளித்தார். இதை கேட்ட பாட்னேக்கர் அளவு கடந்த மகிழ்ச்சி அடைந்து ஆனந்தமுற்றார். பண்டரிபுரத்து வக்கீல். பாபாவின் எங்கும் நிறை பேரறிவையும் மக்களை திருத்துவதற்கும் சரியான பாதையில் அவர்கள் நெறிப்படுத்துவதையும் காட்டும் சிறுகதை ஒன்றினை கூறி இவ்வத்தியாயத்தை முடிப்போம். ஒருமுறை பண்டரிபுரத்திலிருந்து ஒரு வக்கீல் ஷிரடிக்கு வந்து மசூதிக்கு சென்றார். சாய்பாபாவை கண்டார். அவர் தம் பாதத்தடியில் விழுந்தார். கேட்காமலே சிறிது தட்சிணை அளித்தார். ஒரு மூலையில் அமர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் உரையாடலை கேட்க ஆர்வமுள்ளவராய் இருந்தார். பின்னர் பாபா தமது முகத்தை அவர் பக்கம் திருப்பி, மக்கள் தாம் எவ்வளவு வஞ்சனை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் பாதங்களில் விழுகிறார்கள், தட்சிணை அளிக்கிறார்கள், ஆனால் அந்தரங்கமாக காணாவிடத்தில் திட்டுகிறார்கள். இது அற்புதமா இல்லையா என்று கூறினார்.
இக்குல்லாய் வக்கீலுக்கு பொருத்தமாக இருந்தது. ஒருவருக்கும் இக்குறிப்பு விளங்கவில்லை. வக்கீல் இதை கிரகித்தார். ஆனால் அவர் அமைதியாய் இருந்தார். அவர் வாடாவுக்கு திரும்பியபோது வக்கீல் காக்கா சாஹிப் தீக்ஷித்திடம் சொன்னதாவது: பாபா குறிப்பிட்டது சரி நுட்பமாக உண்மையேயாகும். இக்கணை என்மேலும் எய்யப்பட்டது. அதாவது மற்றவர்களை திட்டுவதிலோ அவதூறு பேசுவதிலோ நாம் மனம் போன போக்கில் போகக்கூடாது என்று எனக்குரிய குறிப்பேயாகும். பண்டரிபுரத்தின் முன்சீஃப் அல்லது சப்ஜட்ஜ் தமது உடல்நல முன்னேற்றத்தை முன்னிட்டு இவ்விடம் வந்து தங்கியிருந்தபோது பண்டரிபுரத்தின் பார் ரூமில் இந்த விஷயத்தை பற்றி விவாதம் நடந்தது. சப்ஜட்ஜ் துன்புற்று வந்த நோய்கள் யாவும் வெறுமே சாய்பாபாவின் பின்னால் போவதால் மட்டும் மருந்துகளின்றியும் குணப்படும் வாய்ப்பு சிறிதேனும் உள்ளதா என்றும், சப்ஜட்ஜ் போன்ற படித்தவர்கள் இதை போன்ற முறைகளை அனுசரிப்பது சரியா என்றும் சொல்லப்பட்டது அல்லது விவாதிக்கப்பட்டது. சப்ஜட்ஜை போலவே சாய்பாபாவும் அவதூறு பேசப்பட்டார் அல்லது குறை கூறப்பெற்றார். நானும் இந்த விஷயத்தில் கொஞ்சம் பங்கு கொண்டேன். இப்போது சாய்பாபா தனது எனது ஒழுங்கீனத்தை எடுத்து காட்டினார். இது எனக்குரிய கண் கண்டனமாவது கண்டனமாகாது. ஆனால் ஒரு ச சகாயமாகும், ஒரு உபதேசமாகும். அதாவது நான் பிறரை தூற்றுவது, துஷ்பிர பிரசாரம் செய்வது இவற்றில் தன்னிச்சையுடன் செயல்படக்கூடாது என்பது பற்றியும், அனாவசியமாக பிறர் காரியங்களில் தலையிடக்கூடாது என்பது பற்றியும் ஆகும். ஷிரடி பண்டரிபுரத்திலிருந்து முன்னூறு மைல் தூரத்தில் இருக்கிறது. எனினும் அங்குள்ள பார் அறையில் என்ன நிகழ்ந்தது என்பதை பாபா தமது எங்கும் நிறை பேரறிவால் அறிந்திருந்தார். இடையில் உள்ள இடங்கள், ஆறுகள், காடுகள், மலைகள் யாவும் அவர்தம் அனைத்தும் அனைத்தையும் உணரும் பார்வைக்கு தடை செய்வன அல்ல. அவர் எல்லாருடைய இதயங்களையும் பார்க்க முடியும், படிக்க முடியும். எதுவும் அவருக்கு ரகசியமோ மறைக்கப்பட்டதோ அன்று. அண்மையிலோ செய்மையிலோ உள்ள ஒவ்வொன்றும் பட்ட பகல் பகலாளியைப் போன்று தெளிவாகவும் சுத்தமாகவும் அவருக்கு தெரியும். ஒரு மனிதன் பக்கத்தில் இருந்தாலும் தூரத்தில் இருந்தாலும் அவன் சாய்பாபாவின் எங்கும் நிறை கூர்ந்த பார்வையினின்று தப்ப முடியாது. இதிலிருந்து மற்றவர்களை பற்றி தூஷணையாக பேசக்கூடாது என்றும் மற்ற தேவையில்லாமல் மற்றவரை குறை கூடாது குறை கூறக்கூடாது என்றும் வக்கீல் அறிந்து கொண்டார். இவ்வாறாக அவர் தம் கெட்ட குணம் முழுவதுமாக மறைந்து நல்வழிக்கு திருப்பப்பட்டார். இக்கதை வக்கீலுக்கே என்றாலும் அனைவருக்குமே இது பொருந்துவதேயாகும். அனைவரும் நியதியை உள உளத்தில் கொண்டு அனை அதனால் வரும் பயனை அடைய வேண்டும். சாய்பாபாவின் பெருமை ஆழங்காண இயலாதது. அவ்வாறே அவர்தம் அற்புதமான லீலைகளும் ஆகும். அவர்தம் வாழ்க்கையும் அங்ஙனமேயாகும். ஏனெனில் அவரே பரபிரம்மம் அவதாரமாவார். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி.